இப்போ பார்த்தோன்னா காவேரிகிட்ட வந்து நம்ம வெண்ணிலாவோட மாமா பயங்கரமாக பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்ற கேட்குறப்ப இந்த மாதிரி பசுபதி தான் சொல்லிட்டாங்க. பசுபதிகிட்ட போய் நேராக நேருக்கு நேராக மோதுற மாதிரி என்ன தான் இருந்தாலும் நீ நேருக்கு நேராக ஆம்பளைன்னா ஏன்ட்ட மோதணும், என்ன சுண்டி விட்டு எல்லாத்தையும் பார்க்குறியா அப்படின்ட்டு பயங்கரமாக சண்டை போடுறாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கான்ட்ராக்டுன்றதை நான் மறந்துட்டேன், நீ என்ன நினைக்கிற, பயங்கரமாக செம்மையாக இது பண்ணி அடி அடி அடின்னு அடிச்சு போடுறாரு நம்ம விஜய். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே வே நம்ம வெண்ணிலாவோட மாமா வந்து இல்லை வெண்ணிலா நம்ம இங்கே இருக்க சரியில்லை, வா எங்கள் ஊருக்கே போகலாம் அப்படின்மே, இல்லை மாமா நான் வரமாட்டேன் அப்படின்னு தயவு செய்து வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரியோட அம்மா இதவே சொல்லி சொல்லி பொதேனி காவேரியை திட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இவங்க குமரனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, எதுக்கு அவளை திட்டிகிட்டே இருக்க, வேணுமா நான் ஏன் ஊருக்கே கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காவேரிகிட்ட போய் நம்ம விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி வெண்ணிலா அவங்க அப்பா மாமா வந்து என்கிட்ட பேசினாரு, எல்லா வித்தையும் நான் எடுத்து சொல்லிட்டேன், வெண்ணிலா இனிமேல் இங்கே இருக்க மாட்டா போயிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்றாங்க காவேரி.